Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் வந்து மிக்ஸ்டாக எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்து வாங்கியிருக்கு. அதோட நேம் வந்து அதெல்லாம் பற்றி தான் நான் அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அயில மீன். அயில மீன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கண் வந்து நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து முண்டக்கண்ணு மீன் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து இந்த வால் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பாறையில் இருக்க மாதிரி அதே மாதிரி தான் அந்த முள் மாதிரி இருக்கும். இது வந்து பாறை மீன். பாறை மீன்லேயே பார்த்திங்கன்னா இது வந்து கண் வந்து லைட்டாக வந்து ரெட் கலரில் இருக்குது. இதோட நேம் எனக்கு கரெக்டாக தெரியல. இதுவும் ஒரு டைப் பாறை தான். இதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வால் பாறை. நமக்கு வந்து பார்த்தாலே தெரியும், வால் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கும். அதே மாதிரி அந்த உடம்புலையும் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த மஞ்சள் ஷேடு வந்து அடிக்கும். இது பார்த்திங்கன்னா கோவாஞ்சி மீன். அப்படி இல்லைன்னா இதை வந்து ஊளி மீன்னு கூட சொல்லுவாங்க. இதோட அந்த தலை பார்த்திங்கன்னா நல்லா ஊசி மாதிரி இருக்கும். இந்த மீன் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் மீனாக வந்துச்சுன்னா இது நல்லா சதை தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மீன். இப்போ இது வந்து சின்ன சின்ன சைஸ் மீன் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு வந்து தோட்டு கனவா. கனவாலே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி உண்டு. இது வந்து ஒரு வெரைட்டி. இது தோட்டு கனவானா இதுக்கு உள்ளாடி பார்த்திங்கன்னா தோடு மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம வந்து காய வச்சு லவ் பேர்ட்ஸுக்கு போடும்போது அது முட்டை விடும்போது அந்த முட்டை வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது இந்த அதுவும் இதே கனவா தான். இது கொஞ்சம் வீதியாகவும் இருக்கும். கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நார்மல் கனவா. இந்த கனவா பார்த்திங்கன்னா ஊசி கனவான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஊசி மாதிரி நல்லா நீளமாக அந்த முகம் வந்து இருக்கும். அதனால வந்து ஊசி கனவான்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே வந்து இவ்வளோ தான். இந்த மீனை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா கனவை வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மீதி இருக்க எல்லா மீனையுமே ஓரளவுக்கு கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம உப்பு வத்தல் பொடி எல்லாமே போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு தான் எடுத்துருக்கு. இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.